Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் 41இல் மத்தேயுவிலிருந்து யார் யாரிடம் கூறியது கேள்விகள் மொத்தம் 10 கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் 1. நீங்கள் கேட்டு உணருங்கள் யார் யாரிடம் கூறியது? ஆப்ஷன் ஏ இயேசு சீஷர்களிடம், ஆப்ஷன் பி இயேசு ஜனங்களிடம், ஆப்ஷன் சி யோவான் ஜனங்களிடம், ஆப்ஷன் டி இயேசு பரிசேயரிடம். சரியான விடை ஆப்ஷன் பி இயேசு ஜனங்களிடம். இருப்பிடம் மத்தேயு 15ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 2. யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? யார் யாரிடம் கேட்டது? ஆப்ஷன் ஏ சாஸ்திரிகள் ஏரோதிடம், ஆப்ஷன் பி ஏரோது வேதபாரகரிடம், ஆப்ஷன் சி ஏரோது சாஸ்திரிகளிடம், ஆப்ஷன் டி ஏரோது ஆசாரியரிடம். சரியான விடை ஆப்ஷன் ஏ சாஸ்திரிகள் ஏரோதிடம். வசன இருப்பிடம் மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1 மற்றும் 2 வசனங்கள். கேள்வி எண் 3. நீங்களும் ஆயத்தமாயிருங்கள் யார் யாரிடம் கூறியது? ஆப்ஷன் ஏ இயேசு ஜனங்களிடம், ஆப்ஷன் பி யோவான் ஜனங்களிடம், ஆப்ஷன் சி இயேசு சீஷர்களிடம், ஆப்ஷன் டி யோவான் சீஷர்களிடம். சரியான விடை ஆப்ஷன் சி இயேசு சீஷர்களிடம். வசன இருப்பிடம் மத்தேயு 24ஆம் அதிகாரம் 3, 4 மற்றும் 44 வசனங்கள். கேள்வி எண் 4. நீ சொன்னபடிதான் யார் யாரிடம் கூறியது? ஆப்ஷன் ஏ இயேசு அன்னாவிடம், ஆப்ஷன் பி இயேசு காய்பாவிடம், ஆப்ஷன் சி இயேசு பேதுருவிடம், ஆப்ஷன் டி இயேசு யூதாசிடம். சரியான விடை ஆப்ஷன் டி இயேசு யூதாசிடம். வசன இருப்பிடம் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 5. நீர் சொன்னபடிதான் யார் யாரிடம் கூறியது? ஆப்ஷன் ஏ இயேசு அன்னாவிடம், ஆப்ஷன் பி இயேசு காய்பாவிடம், ஆப்ஷன் சி இயேசு ஏரோதிடம், ஆப்ஷன் டி இயேசு பிலாத்துவிடம். சரியான விடை ஆப்ஷன் பி இயேசு காய்பாவிடம். வசன இருப்பிடம் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 57 முதல் 64 வசனங்கள் வரை. கேள்வி எண் 6. வரிக்காசை எனக்கு காண்பியுங்கள். ஆப்ஷன் ஏ இயேசு ஏரோதியரிடம், ஆப்ஷன் பி இயேசு சதுசேயரிடம், ஆப்ஷன் சி இயேசு வேதபாரகரிடம், ஆப்ஷன் டி இயேசு ஆயக்காரரிடம்.
சரியான விடை ஆப்ஷன் ஏ இயேசு பரிசேயரின் சீஷர் மற்றும் ஏரோதியரிடம். வசன இருப்பிடம் மத்தேயு 22ஆம் அதிகாரம் 15 முதல் 19 வசனங்கள் வரை. கேள்வி எண் 7. உயிர்த்தெழுதலில் கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை. ஆப்ஷன் ஏ இயேசு சீஷர்களிடம், ஆப்ஷன் பி இயேசு ஜனங்களிடம், ஆப்ஷன் சி இயேசு பரிசேயரிடம், ஆப்ஷன் டி இயேசு சதுசேயரிடம். சரியான விடை ஆப்ஷன் டி இயேசு சதுசேயரிடம். வசன இருப்பிடம் மத்தேயு 22ஆம் அதிகாரம் 23 மற்றும் 30 வசனங்கள். கேள்வி எண் 8. நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக் கடவது என்று இயேசு யாரிடம் கூறினார்? ஆப்ஷன் ஏ கானானிய ஸ்திரீ, ஆப்ஷன் பி நூற்றுக்கு அதிபதி, ஆப்ஷன் சி பெரும்பாடுள்ள ஸ்திரீ, ஆப்ஷன் டி பிறவி குருடன். சரியான விடை ஆப்ஷன் ஏ கானானிய ஸ்திரீ. வசன இருப்பிடம் மத்தேயு 15ஆம் அதிகாரம் 22 மற்றும் 28 வசனங்கள். கேள்வி எண் 9. நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்று இயேசு யாரிடம் கூறினார்? ஆப்ஷன் ஏ கானானிய ஸ்திரீ, ஆப்ஷன் பி நூற்றுக்கு அதிபதி, ஆப்ஷன் சி குஷ்டரோகி ஒருவன், ஆப்ஷன் டி பிறவி குருடன். சரியான விடை ஆப்ஷன் பி நூற்றுக்கு அதிபதி. வசன இருப்பிடம் மத்தேயு 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 10. இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாயிருக்கிறது யார் யாரிடம் கூறியது? ஆப்ஷன் ஏ இயேசு சீஷர்களிடம், ஆப்ஷன் பி இயேசு யோவானிடம், ஆப்ஷன் சி இயேசு பரிசேயரிடம், ஆப்ஷன் டி யோவான் சீஷர்களிடம். சரியான விடை ஆப்ஷன் பி இயேசு யோவானிடம். வசன இருப்பிடம் மத்தேயு 3ஆம் அதிகாரம் 14 மற்றும் 15 வசனங்கள். நீங்களும் உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட்ல எங்களுக்கு தெரிவியுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.